அந்த பயம் இருக்கணும்ல, அந்த பயம் இருக்கணும். இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இந்தியாவுக்கு பயந்துக்கிட்டு பாகிஸ்தான் இராணுவத்துல உள்ள வீரர்கள் வந்து அவங்களோட பதவியை ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா போயிடுச்சுங்க. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல பாகிஸ்தான் ஒரு பக்கம் பூச்சாண்டி காட்டிட்டு இருந்தாங்க. நாங்க எந்நேரம் வேணா இந்தியா மேல தாக்குதல் நடத்துவோம், இந்தியாவை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் ராணுவத்துல என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு தெரியுமா? பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் துண்டை காணோம் துளிய காணோம், எங்களை ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி எப்படியாவது ராணுவத்துல இருந்து ஓடி போயிடணும்னு பாக்குறாங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட பாகிஸ்தான் ராணுவத்துல இருந்து உயர் பதவியில இருப்பாங்க பாத்தீங்களா, 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து அவங்களோட பதவியை வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மொத்தமா வந்து 500 வீரர்களுக்கு மேல தங்களோட பதவியை ரிசைன் பண்ணி ரிசைனேஷன் லெட்டரை பாகிஸ்தான் ராணுவத்துக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து இப்போ அதிகமாக வந்துட்டு இருக்குங்க. இந்த விஷயத்த சும்மா மட்டும் செய்திகளா பார்க்க முடியல. பாகிஸ்தான் ஜெனரல் ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த கடிதம் வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தான் ராணுவத்தில் உள்ள வீரர்கள் எல்லாருமே ரொம்ப பயத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா இப்போ போர் மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்கிறனால எப்போ வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து தங்களோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன் தான் பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி அந்த லெட்டர்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாகிஸ்தான் ராணுவம் இவ்வளோ மோசமான சூழ்நிலையில வந்து இருக்கு, இந்தியாவை பார்த்து பாகிஸ்தான் வீரர்கள் இப்படி பயந்துட்டு வந்துட்டு இருக்காங்களேப்பா அப்படின்னு எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் என்ன நினைப்பீங்க, பாகிஸ்தான் ராணுவத்துல இருந்து இந்த சமயத்துல ராணுவ வீரர்கள் ரிசைன் பண்றாங்க அப்படின்னா அப்ப இந்த விஷயத்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி சும்மா விடக்கூடாதா இல்லையா, அவர் என்ன பண்ணணும், உடனே நடவடிக்கை எடுக்கணும்ல அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். ஆனா அதுல என்ன பிரச்சனைனா, பாகிஸ்தான் ராணுவ தளபதியவே காணோம்னு சொல்லிட்டு தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தான் ராணுவ தளபதியான ஹசீம் முனீர் வந்து குடும்பத்தோட வேற ஏதோ நாட்டுல வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற செய்திகள் தான் இப்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்க்கும்போது தான் பாகிஸ்தான் ராணுவம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவா புரியுதுங்க. ஆனா பாகிஸ்தான் ராணுவத்துல இம்புட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் பாகிஸ்தான் அமைச்சர்கள் வாய் கூசாம எங்க கிட்ட இவ்வளோ அணு ஆயுதங்கள் இருக்கு, நாங்க இந்தியா மேல தாக்குதல் நடத்துவோம், எங்களுக்கு இந்தியா தண்ணி தானே தர மாட்டாங்க, நாங்க எப்படி பதிலடி கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு சும்மா பூச்சாண்டி காட்டுற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படிலாம் பேசினா தானே கொஞ்சமாவது பாகிஸ்தான் ராணுவம் ஸ்ட்ராங்கா இருக்கு, பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு உலக நாடுகள் நம்புவாங்க. அதனால உலக அரங்குல நாங்களும் பெரிய ஆள் தான்ப்பா, நாங்கள் உள்ளுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் வெளியே காமிச்சிக்கவே மாட்டோம், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படின்ற மாதிரி தான் பாகிஸ்தான் வந்து அப்படியே அவங்களோட பிரச்சனைகளை சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் வந்து இப்படி இருக்கிறது இந்திய இராணுவத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக வந்து மாறி இருக்குங்க. சும்மாவே நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் ஒரு அடி அடித்தா கூட ரெண்டு அடி அடித்து பதிலடி கொடுப்போம். இப்படிலாம் பாகிஸ்தான் இராணுவத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவம் வந்து நம்ம இந்தியாவை தொடவே அந்த அளவுக்கு வந்து பயப்படுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இப்போ பாகிஸ்தான் இராணுவத்தில் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.